வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்று விமான நிலையத்தில் STALIN செந்தில் பாலாஜி சந்திப்புன்னு முதல்ல பேசப்பட்டது. அதுக்கப்புறம் எப்படி வீட்டில் தான் சந்திப்பார் அப்படின்லாம் எல்லாரும் அப்படி தான் நினச்சாங்க. திடீர் திருப்பமாக இன்னைக்கு இரவு திருவள்ளூரில் இருக்க பண்ணை வீட்டில் செந்தில் பாலாஜியும் STALINும் சந்திக்க போகிறதா இப்போ செய்தி. இன்னும் குறிப்பாக இனிமேல் கொஞ்சம் நாள் நேரத்தில் ஊடகங்கள்லாம் வரும்னு நினைக்கிறோம், நமக்கு கிடைக்கிற தகவல். இந்த சந்திப்பு ஏன் முக்கியத்துவம் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் சாதாரணமாக அவர் சித்தரஞ்சன் சாலையில் சந்தித்தாலோ இல்லை விமான நிலையத்தில் சந்தித்தாலோ அது வேற. ஆனால் பண்ணை வீட்டில் சந்திக்கும் போது இன்றைக்கி திமுகவுடைய நிலைமை என்ன, அடுத்து நம்ம எப்படி பண்ணணும், வரக்கூடிய அடுத்த தேர்தலுக்கு எப்படி ஃபண்டெல்லாம் எப்படி திரட்டுறது, இன்னும் குறிப்பாக கட்டம் பட கட்டக்கூடிய நிர்வாகிகள் யாரை ஒசரத்துக்கு கொண்டு வர்றது, இவ்வளவு டிஸ்கஸ் பண்ணப்படும். இதில் வந்து ஒளிவு மறைவெல்லாம் இல்லை. இன்றைக்கி இருக்கக்கூடிய நேரத்தில் அதிகாரம், பணம், இது ரெண்டு தான் இன்றைக்கி அரசியல். அதனையும் தாண்டி யார் வந்து நமக்கு வந்து யாரை கட்டம் கட்டணும், யாரை வந்து சைலண்ட் ஆகணும், யாரை தூக்கி விடணும். தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி செந்தில் பாலாஜி ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் பெறாருன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொன்முடி அவர்கள் இதே மாதிரி தண்டிக்கப்பட்டு அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் விட்டாங்க அவரை. அப்புறம் அமைச்சரவை விட்டுலாம் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவர் அமைச்சரவை விட்டு எடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து நீங்கள் அமைச்சர் ஆகலான்னு சொல்லிட்டாங்க. தண்டனையை நிறுத்தி வச்சாங்க. உடனே முதலமைச்சர் வீட்டுக்கு போய் பார்க்குறாரு. அவர் முதலமைச்சர் வீட்டுக்கு தான் பார்த்தார். இதுவரை முதல்வரை வந்து சந்திப்பவர்களெல்லாம் ஒன்றா அஃபீஷியலாக வீட்டில் சந்தி சந்திப்பாங்க, நெருங்கியவங்களாக இருந்தால், இல்லைன்னா கோட்டையில் சந்திப்பாங்க. ஆனால் ரெண்டுமே இல்லாமல் பண்ணை வீட்டில் சந்திக்கும் போது இது இன்னும் கூடுதல் முக்கியத்துவம். திமுக மட்டும் இல்லாமல் எல்லாரும் உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்போ செந்தில் பாலாஜிக்கு எந்த அளவுக்கு முதலமைச்சரும் முதலமைச்சர் குடும்பமும் முக்கியத்துவம் தருதுன்னு நினைக்க முடியும். இதில் ஒரே ஒரு விஷயம் தான் தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி, செந்தில் பாலாஜி கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறனால தான் இவ்வளோ முக்கியத்துவம் முதலமைச்சர் கொடுக்குறார். ஒரு கட்சியின் தலைவர், அவரை நம்பி மக்கள் வாக்களிக்கிறாங்க போது அவர் எடுக்கும் முடிவே இறுதியானது. நம்மளாம் கருத்தெல்லாம் சொல்ல முடியாது. அது அவர், ஏன்னா அவருக்கு தான் தெரியும் செந்தில் பாலாஜி என்ன, அவரால் என்ன பண்ண முடியுங்கிறது உங்களையும் என்னையும் தவிர முதலமைச்சருக்கு நல்லா தெரியும். அதனால தான் அவருக்கு அவ்வளோ வெயிட் கொடுக்குறாரு. தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகள் என்ன, இல்லைங்க மற்ற அமைச்சர்லாம் துரைமுருகன்லாம் நீங்கள் வந்து கனிம வளத்தை கொடுத்தாச்சு, அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருனே தெரியாது. இதே ஜெயலலிதாமா இருக்கும்போது பண்ண முடியுமா? ஜெயலலிதாமா இருக்கும்போது எந்தெந்த மினிஸ்ட்ரி என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறது பக்காவாக கார்டனுக்கு வரணும். கார்டனுக்கு வந்துட்டு தான் அதுக்கப்புறம் மினிஸ்ட்ரிக்கே வரும். இன்றைக்கி அப்படி நிலவரம் இல்லை. திமுகவில் ஒவ்வொரு அமைச்சர்களும் ஒவ்வொரு அப்படி சொல்கிறது, அவங்கெல்லாம் ஒவ்வொரு ராஜாக்கள் மாதிரி இருக்காங்க. மாவட்ட செயலாளர்கள் எல்லாமே மாவட்ட செயலாளர் தான் அமைச்சராக இருக்காங்க. அப்படிப்பட்ட சொல்லி இவர்கள்ட்ட வந்து என்ன நடக்குது அப்படின்ட்டு சரியான விஷயங்கள் வந்து முதலமைச்சருக்கு தெரியாமல் இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சில மாவட்டத்தில் ரெண்டு அமைச்சர்களுக்குள்ளேயே தகராறு, உங்களுக்கு தெரியும், நிறையா பிரச்சனைலாம் நடந்துட்டு இருக்கிறது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு கோஷ்டி அரசியல் ஈடுபடாமல் முதல்வருக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறனால தான் எல்லார் கண்களும் இன்னைக்கு செந்தில் பாலாஜி மேலே. நீங்களே பாருங்களேன், இப்போ நம்ம ஒரு ஒரு கம்பெனியில் ரொம்ப நாள் இருப்பீங்க, ரொம்ப விசுவாசமாக இருந்துட்டு இருப்பீங்க அந்த கம்பெனிலேயே. புதுசாக ஒரு ஒருத்தர் ஒரு ஓனர் அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தா ஏற்கனவே இருக்கவங்க கோச்சுக்குவாங்களா, கோச்சிக்க மாட்டாங்களா? ஆனால் ஓனர் அவருக்கு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கிறது அது அவருடைய விஷயம். நல்லா ஒர்க் பண்ணுறதுனால கொடுத்துருக்கலாம், இல்லை அவருக்கு ஏதோ பிடிச்சிருக்குது.
அது எல்லா இடத்துலையும் நடக்குது, யாரையும் நம்ம குறலாம் சொல்ல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் செந்தில் பாலாஜி பண்ணை வீட்டில் சந்திக்கும் போது சொல்லப்படுற தகவல் என்னன்னா, சிறைக்கு போகும்போது அதுக்கு பிறகு என்ன நடந்தது, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அடுத்து நம்ம என்ன பண்ணணும். ஏற்கனவே இந்த பென் அவங்களுடைய சபரீசன் அவர்களுடைய இது ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்களாம், தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு வந்து திமுகவுடைய நிலைமை என்ன, இன்னும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உதயநிதியை முன்னிறுத்தணும் அப்படிங்கும்போது முதலமைச்சர் மிக மிக நம்பிக்கையான ஆள்கிட்ட சில விஷயத்தை பகிர்ந்துக்கணும். அந்த நம்பிக்கையான ஆள் தான் செந்தில் பாலாஜி. அதனால தான் இவ்வளோ நாள் காத்திருக்காங்க. அப்போ செந்தில் பாலாஜி அவரும் சில தகவலை சொல்லக்கூடிய, ஏன்னா சிறையில் இருந்தாலும் உள்ளே இருக்கக்கூடிய கணபதி ராஜகுமார் ஜெயிக்க வச்சிருக்காருன்னா ஜோதிமணியை ஜெயிக்க வச்சிருக்காரு. இந்த அளவுக்கு ஜோதிமணி பெரிய அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க ஜோதிமணி போய் அவரை பார்க்குறாங்க, அவர் என்ன காமராஜரா அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம கேட்குறோம், வேற யா யார் இங்கே காமராஜர் இருக்கா சொல்லுங்கள்? பத்திரிகையாளர்களோ எழுத்தாளர்களோ இல்லை அரசு யார் இங்கே காமராஜர் அளவுக்கு வாழ்றது இங்கே தமிழ்நாட்டில்? இல்லை வந்து ஊழலே செய்யாத ஒரு அரசியல்வாதி நல்ல கண்ணையா மாதிரி இருக்காங்க பாருங்க அப்படின்னு யாரோ ஒருத்தரை காட்டுங்க. இன்னைக்கு இந்தியா முழுக்க சொல்கிறோம், ஊழலே பண்ணலைங்க. அவர் பொறு பொறுப்பில் இருந்தார், அஞ்சு வருஷம் மினிஸ்டராக இருந்தார், ஊழலே பண்ணல. ஐயா காமராஜர் காந்திக்கு அப்புறம் இவர் தான், யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா? ஏங்க ஒரு ரூபா வாங்கினாலும் ஊழல் தான், பத்து ரூபா வாங்கினாலும் ஊழல் ஊழல் தான். இவர் கொம் கம்மியாக அடிச்சிருப்பார், அதிகமாக அடிச்சிருக்காரு. முன்னாள் அமைச்சர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் இருக்கா? முன்னாள் முதல்வர்கள் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இல்லாமல் இருக்கா? எல்லாத்து மேலேயும் கேஸ் இருக்கும். அரசியலுக்கு உள்ளே வந்தாவே கேஸ் தான் இன்னைக்கு. அப்படிப்பட்ட சொல்லு ஒருத்தரை மட்டும் மையமாக வச்சு அவர் மட்டும் தப்பு பண்ணிட்டாரு, கொடுங்குற்றம் பண்ணிட்டாரு, செந்தில் பாலாஜி ரொம்ப மோசமான ஆள், இப்படிலாம் பேசுறது வந்து ஏற்புடையதா? எல்லாத்துக்கும் இதே மாதிரி பேசணும். ஒருத்தரை பேசினா எல்லாத்துக்கும் தான் பேசணுங்கிறோம் நம்மளுடைய பாயிண்ட்டு. செந்தில் பாலாஜி நல்லவர்னு நம்ம சொல்லலை, செந்தில் பாலாஜி தவறு செய்திருக்காரு மக்கள் நினச்சிருக்காங்கன்னு தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக நிறைய பேர் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, செந்தில் பாலாஜி தப்பு பண்ணியிருக்காரா இல்லையானா பெரும்பாலும் மக்கள் இல்லைங்க அவர் ஏமாத்திருக்காருங்கன்னு தான் சொல்கிறாங்க. இப்போ உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்கிறாங்க? செந்தில் பாலாஜி அவர்கிட்ட வந்து பணம் வந்ததுக்கு முகாந்திரம் இருக்கிறதுன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் என்ன சிக்கல் நம்ம சொல்கிறோம், அவர் ஒரு குற்றவாளின்னா நீங்கள் இன்னும் நிறைய அவரை போ ஏகப்பட்ட விஷயம் போட்டு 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 வெளியிலே வரக்கூடாது, முதல்ல கேஸே நடத்த விடாம பண்ணீங்க, அதான் நமக்கு கோபம். அதாவது நீங்கள் வந்து அஜித் பவார் அவங்க மனைவி பட்டவர்த்தனமாக தெரியுது மாவாட்ட போகிறாருன்னு சொல்லிட்டு எப்படிங்க அவருக்கு நீங்கள் பண்ணீங்க? அப்போ செந்தில் பாலாஜி பரவாயில்ல போலக்குதே, அப்போ அஜித் பவார் நல்லவர், செந்தில் பாலாஜி தவறானவரா? அது தப்பு இல்லை. அது அவங்க அவங்க மனைவி சுனிதா பவார் எப்படி வெளியே விடுதலை பண்ணீங்க? அதனையும் தாண்டி சஞ்சய் ராகாவத் அவருக்கு வந்து இடி கேஸ் போட்டு எவ்வளோ நாள் உள்ள தள்ளிங்க? இப்போ நடந்த கொல்கத்தாவில் அபிஷேக் பானர்ஜி, மம்தா பானர்ஜியோடைய அக்கா தம்பி பையன், அண்ணன் பையன், அவருக்கு வந்து ஏன் இடி சம்மன் கொடுக்குது? மகிமா மைத்தாக்கு இடி சம்மன் ஏன் கொடுக்குது? அதுக்கப்புறம் அதாவது சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா bjp யாராவது பண்ணாங்கன்னா உடனே அவருக்கு அவ்வளோ பெரிய தண்டனை. அதுவும் செந்தில் பாலாஜிக்கு சொல்லி வச்சு பண்ணாங்க. இப்போ அவர் சொல்லி வச்சு செய்வாங்கிறார். அப்போ இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முதலீடுகள், அப்புறம் எங்கெங்கேருந்து எங்கெங்கே பணம் வரணும், இதானே பேசுவாங்க. வேறு என்ன பேசுவாங்க? வெளிப்படையாக பேசுனது இதுதானே. நீங்கள் திமுக காரராக இருந்தால் அதான் பேச முடியும். நீங்கள் பேசுகிறாங்களே இல்லையா, மக்கள் அப்படி தான் நினைப்பாங்க. இல்லைங்க ஒரு டீலிங் நடக்க போகுது, என்ன டீலிங்கு? வரக்கூடிய நாட் வரக்கூடிய நாட்களை கட்சி எப்படி நடத்தணும், bjp யை நொக்கு நொக்குன்னு எப்படி நொக்கணும், அதிமுகவில் இருக்கக்கூடியதெல்லாம் எப்படி சைலண்ட் ஆகணும், மொத்தத்தில் நம்ம கட்சிக்கு எதிராக எந்த கட்சியும் இல்லாத அளவுக்கு எப்படி பார்த்துக்கணும், அசைன்மெண்ட் இதுதான் அசைன்மெண்ட்டு, அடுத்த அடுத்த நாளை நம்ம எப்படி மூவ் பண்ணணும், இதெல்லாம் கண்டிப்பாக செந்தில் பாலாஜியும் முதலமைச்சரும் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. தொடர்ச்சியாக சொல்கிறோம், இந்த முக்கியத்துவம் கொஞ்சம், அதாவது இப்போ இப்போ இத்தனை வருஷத்தில் பி திமுக வந்ததுக்கு அப்புறம் நடக்கக்கூடிய முக்கியமான சந்திப்புன்னு தான் பார்க்குறோம். இது வரைக்கும் முதலமைச்சர் நமக்கு தெரிஞ்சு யாரையும் பண்ணை வீட்டில் சந்திச்சதில்லை. அப்போ இவ்வளவு முக்கியத்துவம் செந்தில் பாலாஜி கொடுக்குறாங்க போது அவர் ஆதரவாளர்களுக்கு உச்ச உச்சகச்ச உச்ச உச்சக்கட்ட மகிழ்ச்சி, அவருடைய எதிர்ப்பாளர்களுக்கு உச்சக்கட்ட சங்கடம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாவட்ட செயலாளர்லாம் ஏற்கனவே அங்கே அங்கே இருக்கக்கூடிய இப்போ இந்த உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்கான், bjp யில் ஆக்டிவாக இருக்காங்கல்ல, ஒன்று ரெண்டு பேர் ஆக்டிவாக இருப்பாங்க, அவங்களெல்லாம் ஆஃப் பண்ணிட வேண்டியது. மொத்தமே முதல்ல bjp க்கு உறுப்பினர் சேர்க்க மாட்டாங்க. அதுவும் இப்போ செந்தில் பாலாஜி வந்தால் போச்சு. அதையும் தாண்டி இப்போ இப்போ bjp யில் வேலை செய்யக்கூடியவங்க இருக்காங்களா, எப்படி வேலை செய்வாங்க? ஏற்கனவே அண்ணாமலை இருக்கும்போதே ஒன்றும் நடக்கலை, இப்போ என்ன நடக்கும்? அதையும் தாண்டி அண்ணாமலை மீது அவதூறு வழக்கு போட முடியுமா? ஏற்கனவே நம்ம சொன்னோம், அந்த வாட்சி பிரச்சனையால தான், அதாவது தமிழ்நாட்டிலே நடந்த சண்டையில் பெரிய சண்டைன்னு பார்த்தா அந்த வாட்சி சண்டை தான். நீங்கள் எடப்பாடி பழனிசாமியும் நம்ம அண்ணாமலையும் பேசுகிற வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அது வந்து பெருசாக எடுபடலை. ஆனால் அந்த வாட்சி மேட்ரு எடுபட்டது. வாட்சிக்கு பில்லு கொடுங்க, பில்லு கொடுத்துட்டு பேசு, அவ்வளோதான், ஒரே மேட்டரில் முடித்தார். இவ்வளவு தைரியமாக செந்தில் பா நம்ம அண்ணாமலைக்கு டஃப் கொடுத்தது செந்தில் பாலாஜி தான். இப்போ வெளில வந்துட்டார். வெளியில் வந்தால் என்ன ஆகும்? இன்னும் சண்டை கூடும். அப்போ அண்ணாமலையை பற்றிய விவரங்கள் வெளியில் வரப்போகுது. இப்போ ஏற்கனவே அந்த ஆருத்ரா கோல்டு ஆகட்டும், அந்த மரக்கன்று நடந்ததில் பெரிய அளவுக்கு ஊழல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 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 லேடியை வீடு பூந்து அடித்ததில் அட அண்ணாமலைக்கு வேண்டிப்பட்ட ஒருத்தர் ஒரு போட்டிருக்காங்க, கொடிக்கம்பம் பிரச்சனை. இதெல்லாம் எஃப்ஐஆர் தூசு தட்டுங்க. அதுவும் இல்லாமல் கேசவ விநாயகர் வந்து வாலண்டியராக மாற்றுறாரு, அவரை கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணுங்க. இன்னும் குறிப்பாக நிறைய விஷயம் சொல்கிறாங்க. கோயம்புத்தூரில் சேர்ந்த ஒரு பெண் எம்எல்ஏ, bjp எம்எல்ஏ, ஆரம்ப காலத்தில் இவர் வாழ்க்கை எப்படி ஆரம்பித்தார், இன்றைக்கி எவ்வளோ சொகுசாக இருக்கார், இதுக்கெல்லாம் பணம் எப்படி வந்தது, என்ன ஊழல், திமுகவோட ஊழல் கண்டுபிடி அப்புறம் அவங்களும் பண்ணுவாங்கல்ல. இன்னொன்றுங்க, நானூற்றி எழுபத்தாறு நாள் உள்ளே இருக்காருன்னா கோவப்படாமல் இருப்பாங்களா? அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதுக்கான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. எல்லாத்தையும் தாண்டி இந்த சந்திப்பு திமுக வட்டாரத்திலும் கதி கலங்கி தான் போயிருக்காங்க. ஏன்னா அமைச்சரவை மாற்றம், அமைச்சரவை மாற்றத்தில் இன்றைக்கி உள்ளடி வேலை எவ்வளோ பேர் பார்த்தாங்கிறது செந்தில் பாலாஜிக்கும் தெரியும். ஏன்னா நீங்கள் இயங்கிட்டு இருந்தீங்கன்னா கூட நிறைய விஷயம் தெரியாதுங்க. சும்மா உட்காந்துருந்தாங்கன்னா சும்மா உட்காந்துருக்க முடியுமா? சிறையில் வேறு என்ன வேலை? சும்மா உட்காந்துருக்க முடியாது. அப்போ எல்லா தகவலும் அவருக்கு வரும். உள்ளே இருந்துக்கிட்டே கணபதி ராஜ்குமார் ஜெயிக்க வச்சிருக்காங்கன்னா விவரம் தெரியாமல் இருப்பார். அப்போ நிறைய விஷயங்கள் பேசப்படும். அடுத்து இந்த இடி வழக்கை எப்படி எதிர்கொள்ளலாம், எக்ஸ்ட்ரா இந்த எத்தனை எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு ஃபண்டு எப்படி தயார் பண்ணலாம், இப்படி பல விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்படும். இந்த பண்ணை வீட்டில் இந்த சந்திப்புங்கிறது ரொம்ப முக்கியமாக. ஏன்னா இன்றைக்கி சிஎம் வராரு, உடனே பண்ணை வீட்டுக்கு போகிறாராம், உடனே நாளைக்கு காஞ்சிபுரத்தில் உங்களுக்கு பவள மா மாநாடு, தி திமுக மாநாடு, அதில் வேறு எக்கச்சக்கமாக வர கூட்டம் கூடும் பொழுது இப்போ கூட்டணி தலைவர்கள் தாண்டி எல்லா கண்களும் இப்போ செந்தில் பாலாஜி அடுத்த மூவதை எதிர்பார்த்துருக்குது. அநேகமாக எப்போ வேணாலும் செந்தில் பாலாஜி, அது வந்து உதயநிதி துணை அமைச்சர், துணை முதலமைச்சர், இதற்கான அறிவிப்பு விலையை வெளியிடலாங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.